தளபதி விஜய் அவர்களுடைய GOAT திரைப்படம் ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் வந்து அவங்களுடைய ஒவ்வொரு போஸ்ட் மூலமாகவே வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க சார். ஏன்னா கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி நாலு நாளில் இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி கலெக்ஷன் அப்படிங்கிறத வந்து அவங்களே அதிகாரப்பூர்வமாக போட்டாங்க. ஆயிரம் கோடி அடிக்கலினாலுமே ஜெயிலர் கலெக்ஷனை பீட் பண்ணுமா இல்லை லியோ கலெக்ஷனை முந்துமா?
ஆயிரம் கோடிக்கு சாத்தியம் இல்லை. அதை தாண்டி நீங்கள் ஜெயிலரை தாண்டுமா லியோவை முந்துமா அப்படின்போது ஜெயிலரோடய போய் நிற்கும், இல்லை ஜெயிலருக்கு கீழே கொஞ்சம் குறைச்சலான இது இருக்கும். ஒரு அறுநூறு கோடியை போய் நெருங்கிடும். நான் அஞ்சு நாளில் ஆறு நாளில் ஐநூறு கோடின்னு ஒரு முடிவானது. சில சஸ்பென்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வெளியே வந்த ரெண்டாவது ஷோலேயே ஸ்பாயிலர் பண்ணிவிட்டாங்க. அதெல்லாம் இருந்திருந்தால் இந்த படம் ஒரு சக்ஸஸான படம். ஜெயிலரை நெருங்கும், லியோவை நெருங்கும் ஒரு விஷயம். ஒருவேளை இந்த படம் சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா இன்னும் ஓவர்சீஸில் ஒரு பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு இருந்துகிட்டு இருக்கு.
இந்த ஓடிடி ரிலீஸ் அப்படிங்கிறதுல வந்து venkat prabhu வந்து இப்போ ஒரு புது சர்ப்ரைஸ் ஒன்று பிரேக் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இதோட ரன்னிங் டைம் வந்து மூணு மணி நேரம் சொல்ல போது பல கேள்விகள் எழும்புச்சு. இப்போ venkat prabhu வந்து அது மூணு மணி நேரம் இல்லை, மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம் தான் ஒரிஜினல் அவுட்டு.
இல்லை மேபி அந்த மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஒரு பெரிய ஃபுட்டேஜ் ஒத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த ஓடிடி நிறுவனம் ஓகே சொல்லிட்டாங்க. நீங்கள் தேட்டரில் போயிட்டா வேறு வழியே இல்லை, கட்டாயம் நீங்கள் அதை பார்த்து தான் ஆகணும். ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது, அடுத்த காட்சி என்னன்னு ஓடி போயிடும். ஓடிடியில் என்னென்ன ரைட் வாங்க, கொஞ்ச நேரம் நிறுத்துவோம், சமையல் பண்ணுவோம், இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம், சாப்பிடுவோம் அப்படின் பொழுது அந்த நாற்பது நிமிஷம் உங்களுக்கு பெருசாக தெரியாது. இந்த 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 படத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க,
ப்ரொமோஷன்ல எடுத்துக்கிட்டீங்களே, பயன்படுத்திட்டீங்க. இப்போ படம் முடிச்சதுக்கு அப்புறமா ரிலீஸுக்கு அப்புறமா உல்டா மாறுறீங்களே அப்படிங்கிறாங்களே.
அப்படியே உல்டாவா மாறுறீங்க.
இப்போ venkat பிரபுவோட இந்த செயல் இல்லைன்னா ஏஜிஎஸோட செயல்.
இந்த பொண்ணு அது மேபி தலைனா தோனின்னு கூட தோனியோட ரசிகையாக கூட இருந்திருக்கலாம், அது சொல்லிருக்கலாம். இன்னைக்கு போட்ட அந்த ஃபேன்ஸு சோசியல் மீடியாவில் இப்படி வந்து ஒரு சண்டையாக ஒரு போர்க்களமாக மாற்றுறதுக்கு துளி கூட விருப்பம் இல்லை. அதை ரெண்டு ஹீரோக்களுமே விரும்ப மாட்டாங்க, விஜயும் விரும்ப மாட்டார், நிச்சயமாக அஜித் விரும்பவே மாட்டார். இதெல்லாம் தாண்டி விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக நான் மாற போகிறேன். அது அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும், ரஜினி ஃபேனாக இருக்கட்டும், கமல் ஃபேனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இன்னும் உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். நான் வந்து அரசியல் களத்துக்குள்ளே வந்தாச்சு, நாங்கள் வந்து போட்டியாளர்கள் தான்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் cheyyarubalu sir இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கிஷோர், நல்லா இருக்கேன்.
தளபதி விஜய் அவர்களுடைய GOAT திரைப்படம் உண்மையிலே தளபதி விஜய் தான் GOAT அப்படிங்கிறது வந்து ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் வந்து அவங்களுடைய ஒவ்வொரு போஸ்ட் மூலமாகவே வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க சார். ஏன்னா கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகி நாலு நாளில் இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி கலெக்ஷன் அப்படிங்கிறத வந்து அவங்களே அதிகாரப்பூர்வமாக போட்டாங்க. இங்கே அடுத்தடுத்த நாட்களில் இப்போ அஞ்சு நாளில் ஐநூறு கோடி தொற்றும் போல இருக்குது, ஆறு நாள் அறுநூறு அறுநூறு கோடி தொற்றும் போல இருக்குது. இப்படியே போச்சுன்னா ஓகே, அந்த ஆயிரம் கோடி அடிக்கலினாலுமே ஜெயிலர் கலெக்ஷனை பீட் பண்ணுமா இல்லை லியோ கலெக்ஷனை முந்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் வைக்கிறாங்க சார். ஸோ விஜய் அவர்களுடைய இந்த GOAT திரைப்படத்தோட இந்த வசூல் வேட்டை, அந்த கிராஃப் அப்படியே எகிரிட்டே இருக்குல்ல சார் நாளுக்கு நாள், அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
உண்மையிலே நம்ம எதிர்பார்த்தது தான் வந்து ஆயிரம் கோடிக்கு சாத்தியம் இல்லை, நம்ம சேனல்லே பேசியிருந்தோம், வாய்ப்பில்லை அப்படின்னு. அதை தாண்டி நீங்கள் ஜெயிலரை தாண்டுமா லியோவை முந்துமா அப்படின்போது ஜெயிலரோடய போய் நிற்கும், இல்லை ஜெயிலருக்கு கீழே கொஞ்சம் குறைச்சலான இது இருக்கும். ஒரு அறுநூறு கோடியை போய் நெருங்கிடும். நான் அஞ்சு நாளில் ஆறு நாளில் ஐநூறு கோடின்னு ஒரு முடிவானது. ஏஜிஎஸ் நிறுவனம் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒவ்வொரு கலெக்ஷனையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினச்சிருந்தா இன்னும் கூடுதலாக கூட போட்டு யார் போய் என்ன கேட்க முடியும்? அது நியாயமான ஒரு விஷயத்தை இது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த படம் இந்த க கதை மீது ஆயிரம் ஆயிரம் விமர்சனம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்மளை கூட பேசணும், குடியிருந்த கோவில், ராஜதுரை, அது இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னென்னா சில சஸ்பென்ஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வெளியே வந்த ரெண்டாவது ஷோலேயே ஸ்பாயிலர் பண்ணி விட்டாங்க சோஷியல் மீடியா. அதெல்லாம் இருந்திருந்தால் இந்த படம் ஒரு சக்ஸஸான படம். இந்த காலகட்டத்தில் முடியாது. ஆனால் தான் வந்து ஏதாவது இந்த ஒரு சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் பத்திரிகையாளர் காட்சி போடும்பொழுது அந்த ப்ரொடியூசரும் அந்த சம்மந்தப்பட்ட டைரக்டர்லாம் வந்து பேசுவாங்க. வந்து என்ன பேசுவாங்க, ஐயா உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் எங்ககிட்ட வந்து இங்கே வெளியே நிற்கிறேன் சொல்லுங்கள், நிறைவாக இருக்கிறதுல எழுதுங்கன்னுவாங்க. அதே போல் பெரும்பாலும் இந்த சின்ன படங்களில் வந்து ஒரு சஸ்பென்ஸ் ஒரு ஒரு காட்சியோ அல்லது ஒரு எதிர்பார்க்காத ஒரு விஷயமோ இருந்தால் அது எதுவும் ஸ்பாயில் பண்ணிடாதீங்க, படம் ரிலீஸ் ஆகி ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் கூட சொல்லுங்கள், சொல்லாதீங்கன்னு ஒரு நேரடியாக கேட்பாங்க. அது விஜய் மாதிரியான ஒரு மாஸ் ஹீரோ படத்திற்குள்ள அது வெளியே விட்டுட்டோடனே அது என்ன ஆகிடுது, அந்த எதிர்பார்ப்பு கம்மியாகிடுது. ஆனாலும் ஆடியன்ஸ் வந்துக்கிட்டு இருக்காங்கன்னா அது விஜயோடைய வெற்றி தான் காரணம். நேற்று வரைக்கும் ஒரு நண்பர், நேற்று வந்து திங்கட்கிழமை, நேற்று சென்னையில் ஆல் ஸ்க்ரீன்ஸ் ஃபுல்லு. அவர் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் நண்பர் தான் சொன்னார், வெளியூர்கள்லையும் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் ஃபுல் ஆகிடுச்சுன்னாரு.
அதுவும் கிட்டத்தட்ட ஃபேமிலி ஆடியன்ஸோடைய வருகை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுதுன்னு சொல்கிறாங்களே சார்.
அதுதான் அதுதான் விஜயோடைய ஒரு பெரிய பலமே வந்து உங்களுக்கு வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் தாங்க முக்கியம் வந்து. அதை திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் அதான் வந்து நீங்கள் ஒரு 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 தேட்டரை வந்து ஒரு காலகட்டத்தில் செல்ஃபோன்கள் டிவிலாம் இல்லாத காலகட்டத்தில் சினிமா தான் பொழுதுபோக்குன்னு ஒரு சினிமாவுக்கு குடும்பமே கிளம்புவாங்க. அதுதான் வந்து அதுக்கப்புறம் டிவி வந்த பிறகு சினிமா அழிஞ்சிடலாம் சொன்னாங்க. அதே ஃபேமிலி பார்க்க ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு வந்து நமக்கு உள்ளங்கையில் செல்ஃபோன் வந்துருச்சு, ஓடிடிஸ்லாம் வந்துருச்சு.
ஓடிடிஸ் எல்லாம் வந்துருச்சு இன்னைக்கு.
இன்றைக்கி நான் நீ போகிறேன் ஒரு ஃபேமிலி கிளம்பும் போது என்ன ஆகிடும், ரெண்டு நபர்கள் அந்த உறுப்பினர்களாக இருக்கவங்க ஃபேமிலியில் இருக்கும் ஒரு பொண்ணோ ஒரு பையனை கூட நீங்கள் போகிறதா இருந்தால் போங்க, நான் வந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன், நான் மொபைல் பார்த்துட்டு நான் வெப் சீரிஸ் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். அவங்க போய் பார்க்கலாம். சிலனா இவங்களாம் வரலன்னு அந்த அந்த ப்ரோக்ராமே அவங்க கேன்சல் பண்ணிட்டு போகலாம். ஒரு ஃபேமிலியே கிளம்பு, ரெண்டு பேர் கிளம்பலாத போது ஏன் இந்த சினிமாவை பார்க்கணும் விட்டுடலான்னு. ஆனால் இதை போக போகலாம், நம்ம போய் படத்தை பார்க்கலாம், இது என்னன்னு கதை தெரிஞ்சு போச்சு, என்ன விமர்சனம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், சோசியல் மீடியாவில் பார்த்துட்டோம், சில காட்சிகள்லாம் கூட வந்துருச்சுன்னா கூட போய் ஒரு விஜய் படத்தை பார்ப்போம்னு அதுதான் விஜய்க்கான ஒரு பெரிய பலமே. அந்த பலத்தை கடந்து அவர் அரசியலுக்குள்ளே போகிறாருன்னு தான் வந்து இன்னும் ஒரு பெரிய துணிச்சல்ன்ற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்தில் கோட்டோடைய அந்த கலெக்ஷன் உண்மையிலே எதிர்பார்த்த ஒரு கலெக்ஷன் தான். ஜெயிலரை நெருங்கும், லியோவை நெருங்கும் ஒரு விஷயம். ஒருவேளை இந்த படம் சக்ஸஸ் ஆகிடுச்சு ஏன்னா இன்னும் ஓவர்சீஸில் ஒரு பெரிய வரவேற்பு அந்த படத்துக்கு இருந்துகிட்டு இருக்கு. ரிலீஸ் ஆகி இவ்வளோ நாள் ஆகும். ஏன்னா முதல் நாள் ஓவர்சீஸில் ஐம்பது கோடி கலெக்ட் பண்ண படம் ஓவர்சீஸ். மறுபடியும் சொல்கிறோம், ஓவர்சீஸில் விஜய் தான் கிங்கு, அடிச்சுக்க முடியாது அப்படின்னும் பொழுது நிச்சயமாக ஒரு அறுநூறு கோடியை தாண்டும், அறுநூறு கோடி நெருங்கும் நெருங்கும் வந்து GOAT.
இது தேட்டர் ரீதியாக இந்த அளவுக்கு நல்லா போயிட்டு இருந்துமே, கலெக்ஷன் போயிட்டு இருந்தாலுமே இந்த ஓடிடி ரிலீஸ் அப்படிங்கிறதுல வந்து venkat prabhu வந்து இப்போ ஒரு புது சர்ப்ரைஸ் ஒன்று பிரேக் பண்ணியிருக்காரு. என்னன்னா, ஆல்ரெடி இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இதோட ரன்னிங் டைம் வந்து மூணு மணி நேரம் சொல்ல போது பல கேள்விகள் எழும்புச்சு. ஒரு மூணு மணி நேரம் படம் வந்து ஆடியன்ஸ் எந்த அளவுக்கு அந்த பல்ஸை பிடிச்சி நிற்கும் அப்படிங்கிற கேள்வி இருந்துச்சு. அதையும் தாண்டி ரிவ்யூ வைஸாக நல்லா போயிட்டு இருக்குது. இப்போ venkat prabhu வந்து அது மூணு மணி நேரம் இல்லை, மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம் தான் ஒரிஜினல் அவுட்டு. அர்ச்சனா அவங்க கல்பாத்தி சொன்னனால தான் இன்னும் கொஞ்சம் கூட கம்பெனி தேட்டரில் இது பண்ணிருக்கோம். அர்ச்சனா கல்பாத்தி தான் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் விடும் போது த்ரீ ஹவர்ஸ் ஃபோர்ட்டி மினிட்ஸ்க்கே விடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த ஓடிடி ரிலீஸுக்கு அப்புறமா அந்த ஒரு நாற்பது நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகிற அந்த விஷயம் இருக்குல்ல சார். ஏன்னா இன்னைக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளேயே படத்தை வந்து கரெக்டாக பார்த்து முடிச்சிடணும், அப்போ தான் வந்து கொஞ்சம் நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நினைக்கிறாங்க. ஆனால் விஜய் சார் மாதிரி இருக்கிற ஒரு மார்க்கெட் பெருசு ஒரு ஹீரோவுடைய படம் தேட்டரும் தாண்டி ஓடிடியில் வரும்போது அந்த மூணு மணி நேரத்துக்கு மேலே இருக்கும் போது அந்த ஆடியன்ஸ் உட்கார வைக்கிறதுக்கான ஏதாவது ஃபேக்டர் அதில் இருக்குமா சார்?
இல்லை, மேபி அந்த மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷம் ஒரு பெரிய ஃபுட்டேஜ் அது வந்து அதை ஒத்துக்கிறாங்க அப்படின்னா அந்த ஓடிடி நிறுவனம் ஓகே சொல்லிட்டாங்கன்னு.
ஆமாம்
இதை தாண்டி வந்து நம்மளை விட இந்த ஓடிடி வந்த புதுசுலாம் வந்து நானே கூட சொல்லியிருந்தேன், ஓடிடின்னு ஏன் வந்தேன்னா ஓட்டி ஓட்டி பார்க்கறதுக்காக தான் அப்படின்னு. நீங்கள் ஓட்டி ஓட்டி பார்த்துட்டே இருக்கலாம் இல்லைங்களா அப்படின்னு அது கூட ஒரு பெரிய பலமாக இருக்கும். வந்து நீங்கள் தேட்டரில் போயிட்டால் வேறு வழியே இல்லை, கட்டாயம் நீங்கள் அதை பார்த்து தான் ஆகணும். நீங்கள் ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது, அடுத்த காட்சி என்னன்னு ஓடி போயிடும். ஓடிடியில் என்னென்னா ரைட் வாங்க, கொஞ்ச நேரம் நிறுத்துவோம், சமையல் பண்ணுவோம், இன்னும் கொஞ்ச நேரம் பார்ப்போம், சாப்பிடுவோம் அப்படின் பொழுது அந்த நாற்பது நிமிஷம் உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஒருவேளை அந்த நாற்பது இந்த நாற்பது நிமிஷத்தில் இந்த மூணு மணி நேரத்தில் சொல்லாத விஷயங்கள் அதில் இருந்ததுன்னா இன்னும் அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட கனெக்ட் ஆகிடும். ஓகே,
சார், சொல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லும் போது அந்த கோட்டோட எண்டிங் முடிக்கும் போது இன்னொரு ஒரு லீடு கொடுத்துட்டா முடிக்காது. அதாவது அடுத்த பார்ட் கோட் டூ வரக்கான ஒரு லீடு மாதிரி, அதாவது ஒரிஜினல் ஜீவன் கேரக்டர் அது இல்லை, அது க்ளோன் விஜய் தான், இன்னொரு இது வந்து ஒரிஜினல் அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு. மேபி அந்த போர்ஷன்ஸ் அதில் ஆட் ஆகுமா சார்? இல்லை வந்து விஜய் அவர்களுடைய எழுபதாவது படம் திருப்பியும் வந்து கோட் டூவாக வரக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை அது ஆட் ஆகாது வந்து. ஏன்னா வந்து அதையே கூட அந்த ஒரு எண்டை குழப்பமாக தான் சொல்லியிருக்காரு வெங்கட் பிரபு. ஆக்சுவலாக என்னன்றாரு, அந்த அப்பா தாண்டி மகன் விஜய் வந்து ஒரு குளோனிங் அப்படின்னு தான் அதை வந்து கன்வே பண்ணுறாரு. அதை அதை வந்து ஒரு ஈஸியாகவே கன்வே பண்ணிட்டு போயிருக்கலாமே, வந்து ஒரு கொண்டாட்டமாக மாறி இருக்கும். மேபி இந்த நாற்பது நிமிஷத்து என்னென்னா அவங்க வந்து அந்த ட்ரிம் பண்ணது தான் இருக்கும். அந்த ட்ரிம் பண்ணது அந்தளவுக்கு நாற்பது நிமிஷம் ட்ரிம் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, இல்லது எடுத்து வச்சிருந்த சில ஃபுட்டேஜே ஆட் பண்ணுறாங்களான்னு தெரியல. அது எந்த அளவுக்கு ஆட் பண்ணுவாங்கன்னு இதுவாகலை. இதெல்லாம் மீறி அது எழுபதாவது படம் பார்ட் டூவாக இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா எழுபதாவது படம் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் என்னென்னா, விஜய் அதிக நாள் கால்ஷீட்டில் ஒரு பதினஞ்சு நாளோ பதினாறு நாளோ கொடுக்குறாரு பொழுது ஒரு படத்துக்கு டோட்டலாகவே.
டோட்டலாகவே.
அது போதுங்க, வந்து ஒரு நாள் கால்ஷீட்டை பெரிய வேல்யூ வந்து விஜய்க்கு.
ஆமாம், அந்த டைம் எலெக்ஷன் அந்த இதில் இருக்கும்போது
ஆமாம், எலெக்ஷனுக்கு ரொம்ப நெருங்கியாச்சு. இப்பயே கூட பார்த்தீங்கன்னா தளபதி அறுபத்தி ஒம்போதுக்கு செட்டெல்லாம் போட்டு முடிச்சு தயாராக இருக்குதான் வந்து திருப்பூர் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
அப்போ அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களா சார்?
அது ஏக்தம் செட்டுக்குள்ளேயே வந்து ஒரு க்ரீன் மேட்லேயே படத்தை முக்கால்வாசி முடிச்சிடலாம், அவுட்டோர் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் போவோம் அப்படின்னு. ஏன்னா எலெக்ஷனுக்கு ஒரு நீங்கள் ஜனவரியில் இல்லை பிப்ரவரியிலேருந்து தாண்ட ஆரம்பித்தாதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கரெக்டாக போய் ரீச் பண்ண முடியும் உங்களுக்கு. இந்த நடைபயணம், வேறு மாதிரியான விஷயங்கள், மக்களை சந்திக்கிறது, பொதுக்கூட்டம், கொள்கை, அப்புறம் கட்சியில் வரக்கூடிய விஷயங்கள், யார் பொறுப்பாளர்கள், யார் வந்து ஒருவேளை நெருக்கத்தில் வந்தால் யாருக்கு சீட்டு கொடுக்கறது, யார் கூட கூட்டணி, யார் முக்கியமான அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் உள்ளே வராங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கலாம். அதெல்லாம் வந்து ராத்திரிலாம் தூங்கவே விடாது.
அதுக்குள்ளே வந்து ஒரு தளபதி எழுபது படத்தை என்னத்துக்கு பண்ணுறோம் அப்படின்னா, விஜய் வைத்து படம் எடுத்த சில தயாரிப்பாளர்கள், நலிந்த தயாரிப்பாளர்கள், இன்னும் கஷ்டத்தில் இருக்கிற இயக்குநர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு விஷயமா, டெக்னீஷியன்ஸ் கூட பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இந்த குறுகிய கால கால் ஷீட்டை கொடுக்குறாரு அப்படின்னு. இது ரஜினியோடைய ஃபார்முலா. அது ரஜினி பாண்டியன் அருணாச்சலம் படத்தை அப்படி தான் பண்ணி கொடுத்தாரு. அதில் பெரிய ஹாப்பியாக நாங்கள் வந்து ஒருவேளை விஜய் அந்த மாதிரியான அவர் பண்ணிட்டாருன்னா மக்கள் மத்தியிலையும் தாண்டி இண்டஸ்ட்ரியல் மத்தியிலையும் இண்டஸ்ட்ரியிலையும் அவருக்கு இன்னும் பெரிய பேராக அது வந்து அமைய வந்து
கண்டிப்பாக சார், அந்த ஆதாயம் அவருக்கு அரசியலையும் கண்டிப்பாக தொடரும் நம்புகிறோம். இறுதியாக சார், என்னதான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி விஜய் ஃபேன்ஸையும் தாண்டி அஜித் ஃபேன்ஸ் அவங்களே வந்து அந்த படத்துக்குள்ளே இருக்கிறதுக்காக நிறைய ப்ரொமோஷன் வேலைகளில் venkat prabhu அவர்களும் ஏஜிஎஸ் கல்ப அர்ச்சனா கல்பதி அவர்களும் வந்து தொடர்ந்து அஜித் சாரோட ரெஃபரன்ஸ் நிறையா காட்டிகிட்டே இருந்தாங்க. ஆனால் ரிலீஸுக்கு அப்புறமா அஜித் அவர்களை முதுகில் குத்திட்டாங்க, தரம் கெட்ட போன ஏஜிஎஸ், venkat prabhu வந்து சுயநலவாதிங்கிற ஒரு ஹேஷ்டேக் பரவிட்டு இருந்துச்சு. என்ன காரணம்னு பார்த்தா ஒரு ஃபேன் ஒருத்தர் பண்ண ட்வீட்டை ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் வந்து அது சரியாக கவனத்தில் கொள்ளாமையா என்னன்னு தெரியல ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் சாரோடைய பொண்ணா நடித்த அந்த கேரக்டர் ஒரு அந்த பொண்ணு ஒருத்தவங்க இன்டர்வியூ கொடுக்கும் போது தலைனா அதை தோனியா கூட இருக்கலாமே அப்படின்னு ஒரு யதார்த்தமாக சொன்னாங்களா எப்படி சொன்னாங்க என்னன்னு தெரியல.
தோனி தான்.
ஸோ இப்போ எப்படி போர்ட்ரேட் பண்ணுறாங்கன்னா அஜித் சாரோடைய ரெஃபரன்ஸை அந்த ஒரு அஜித் சார் ஃபேன்ஸி உள்ளே கொண்டு வரக்காக ப்ரொமோஷனில் எடுத்துக்கிட்டீங்களே, பயன்படுத்திட்டீங்க, இப்போ படம் முடிச்சதுக்கு அப்புறமா ரிலீஸுக்கு அப்புறமா உல்டா மாறுறீங்களே அப்படிங்கிறாங்களே.
இந்த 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 படத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க, அப்படியே உல்டாவா மாறுறீங்க.
இப்போ வெங்கட் பிரபுவோட இந்த செயல் இல்லைன்னா ஏஜிஎஸோட செயல் உங்களுடைய கருத்துல எப்படி சார்?
இல்லை இல்லை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரே ஒரு விஷயம் வந்து இந்த படத்தினுடைய இந்த கடைசி இதுல இந்த பையன் விஜய் ஒரு பைப் மாதிரி வச்சு அந்த பொண்ணு கையில் கழுத்தில் வச்சுருப்பார். அதுக்கப்புறம் முடிஞ்ச பிறகு நீ யாரோட ரசிகர் அப்படின்னு கேட்கும்போது அப்படி தலையை தூக்கிட்டு அந்த மங்காத்தா பிஜிஎம் வரும். இது ஒரு ஹீரோ விஜய் வந்து அவங்க ஒன்றும் வாய்க்கா வரப்பு தகராறு கிடையாது. அது விஜய்க்கும் அஜித்துக்கும் வந்து ஒரு போட்டியாளர்கள் தான். அது சொல்கிறதுக்கான ஒரு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான நாங்கள் இன்னும் நட்போடு தான் இருக்கிறோம், ஃபேன்ஸும் உங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு. இதெல்லாம் மீறி அறுபத்தி ஒம்பது படத்துக்கு அப்புறம் நான் முழு நேரம் அரசியலுக்குள்ள வரும், ஒருவேளை எழுபது படத்துக்கு அப்புறம் நான் வரேன் அப்படின்னு பொழுது உங்களுடைய ஆதரவு, அஜித்தோடைய ஆதரவு, ரஜினியோடைய ஆதரவு, அந்த ஃபேன்ஸோடைய ஆதரவு எனக்கு வேணும். சினிமாக்குள்ளே இருக்கும்போது நான் நடிகன், நான் ஒரு தலைவராகிட்ட பிறகு நீங்களாம் உங்களுடைய சப்போர்ட்லாம் வேணுன்ற ஒரு விஷயத்தை கூட அவர் கன்வே பண்ணியிருக்கலாம் விஜய்.
அதனால தான் அந்த ரெஃபரன்ஸ் நிறைய பேர்த்தோட ரெஃபரன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. சிவகார்த்திகேயன் கேமியோ,
ஆ சிவகார்த்திகேயன் ரஜினியோட ரெஃபரன்ஸ் அந்த இது பபுள் கம்மை போட்டு இது பண்ணது சாங் கூட வந்துச்சு.
அவருடைய சாங் கூட வந்துச்சு அதுல, கமலோடைய குணா சாங் வந்துச்சு.
இதை ம் இதெல்லாம் நீங்கள் எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்லியாக போயிடுவோம் அப்படின்ற ஒரு இதுதான் வந்து இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதை போட்டு நம்ம வந்து இவங்க அந்த பொண்ணு அது மேபி தலைனா தோனின்னு கூட தோனியோட ரசிகையாக கூட இருந்திருக்கலாம், அது சொல்லியிருக்கலாம். இன்றைக்கி போட்டு அந்த ஃபேன்ஸு சோஷியல் மீடியாவில் இப்படி வந்து ஒரு சண்டையாக ஒரு போர்க்களமாக மாற்றுறதுக்கு துளி கூட விருப்பம் இல்லை வந்து. அதை ரெண்டு ஹீரோக்களுமே விரும்ப மாட்டாங்க. அது விஜயும் விரும்ப மாட்டார், நிச்சயமாக அஜித் விரும்பவே மாட்டார் வந்து. இதெல்லாம் தாண்டி விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக நான் மாற போகிறேன். அது அஜித் ஃபேன்ஸாக இருக்கட்டும், ரஜினி ஃபேனாக இருக்கட்டும், கமல் ஃபேனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எங் உங்களுடைய ஆதரவு எனக்கு வேணும். நான் வந்து அரசியல் களத்துக்குள்ளே வந்தாச்சு, நாங்கள் வந்து போட்டியாளர்கள் தான், நாங்கள் வந்து பொறாமைக்காரர்கள் கிடையாது அப்படின்றது தான் இந்த படத்தில் அவர் சொல்லியிருக்காரு.
எனிவேஸ் சார், இப்போ ஏஜிஎஸ் வந்து அந்த ட்வீட் தெரியாமல் அவங்களோட கவனத்தில் இல்லாமல் பண்ணது வந்து அவங்க தப்புங்கிறத டெலிட்டும் பண்ணிட்டாங்க. அஜித் ஃபேன்ஸ் அதை கொஞ்சம் கருத்தில் கொண்டு விஜய் சார் எப்படி அஜித் சாரோடைய ரெஃபரன்ஸ் அதுக்குள்ளே வச்சு அவங்க படத்துலேயும் மட்டும் இல்லை ரியல் லைஃப்லேயும் நண்பர்கள் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணாங்களோ அதே மாதிரி அஜித் சாரோடைய ஃபேன்ஸும் கொஞ்சம் அதை அனுசரித்து.
இல்லை, இந்த நேரத்தில் என்னென்னா, இவர் வெங்கட் பிரபு ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு, குட் பேட் அக்லியில் வந்து விஜயோட ரெஃபரன்ஸை அஜித் நிறைய பண்ணியிருக்காருன்னு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு.
ஆமாம், ஸோ அந்த ஒரு பாண்டிங்கை வந்து தொடர்ந்து அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க.
ஆமாம், ஆ
அது ரசிகர்களும் தொடர்ந்து அதை மனசில் கொண்டு, ஏன்னா இனி ஒரு படம் தான் நடிக்க போறாரு, அதுக்கப்புறம் இந்த காம்படேட்டிவ் ஃபைட்லாம் இருக்க போகிறதில்ல, அதை கருத்தில் கொண்டு கொஞ்சம் டீசெண்டாக போயிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
நிச்சயமா, கண்டிப்பாக.
பல விஷயங்கள் பகிர்ந்ததுக்கும் நேரம் கொடுத்ததுக்கும் நன்றி சார்.
வணக்கம்.